ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு சற்று முன்னர் ஒரு சர்ப்ரைஸான அரசாணையை தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அரசாணை மூலமாக என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அவ்வப்போது அரசின் சார்பில் ஒரு சில முக்கியமான அரசாணைகள் ஜிஓக்கள் வெளியாகிறது வழக்கம். ஒரு சில ஜிஓக்களை பொறுத்த வரைக்கும் துறை சார்ந்த ஜிஓக்களாகும். அது வந்து அந்த துறையில் பணிபுரியக்கூடிய அலுவலர்கள் அல்லது பணியாளர்களை கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் அவர்களுக்கு பொருந்தக்கூடியதாகவும் இருக்கும். அந்த ஒரு சில அரசாணைகளை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசினுடைய அனைத்து துறைகளிலும் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசாணையும் தமிழ்நாடு அரசினுடைய அனைத்து துறைகளிலும் பணிபுரியக்கூடிய அலுவலர்களுக்கும் பொருந்தக்கூடியதுதான். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு அரசாணையும் கூட. இந்த அரசாணை தொடர்பாக இன்னும் நிறைய அரசு ஊழியர்களுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவேர்னஸ் இல்லை அப்படின்ற வார்த்தையை நான் பயன்படுத்துறதுக்கான முக்கியமான காரணத்தையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? அதுக்கு முன்னதாக நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கக்கூடியது அந்த அரசாணை. இது வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளான வேர்ட்ஸில் சொல்லணும் அப்படின்னா, அரசு ஊழியர்கள் எந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறீங்களோ, சம்பள அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறீங்களோ, அதை நீங்கள் சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்டாக உடனடியாக மாற்றம் செய்வீங்க அப்படின்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட முக்கியமான வங்கிகளும் அரசாங்கம் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செஞ்சிருந்தாங்க. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அரசு ஊழியர்களுக்கு எந்த விதமான கூடுதல் கட்டணமுமே இல்லாமல் அவர்களுக்கு ஒரு சில அதாவது ரொம்ப இம்பார்ட்டண்டான சலுகைகளை வந்துட்டு வங்கிகள் வழங்குறதுக்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய அந்த சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணக்கூடிய பட்சத்தில் அவருக்கு பர்சனல் ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸாக ஒரு கோடி ரூபாய் வரைக்குமான கவரேஜ் வந்துட்டு வங்கிகள் வழங்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் எந்த விதமான கூடுதல் கட்டணமும் இல்லாமல், சரிங்களா? அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வெறுமனே அந்த டெத்துக்கு மட்டும்தான் பெனிஃபிட் கிடைக்குமான்னு கேட்டால் கிடையாது. கண்டிப்பாக ஒரு வேளை பர்சனல் ஆக்சிடென்ட் மூலமாக ஏதாவது ஒரு பெர்மனன்ட் டிசபிலிட்டி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா, ஒரு சில வங்கிகளில் எண்பது லட்சம் வரைக்கும், ஒரு சில வங்கிகளில் ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் அட் அ டைமில் உங்களுக்கு அந்த கிளைம் செட்டில்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. இது தவிர்த்து ஃபினான்சியல் அசிஸ்டன்ஸ், அதாவது மணமாகாத குழ பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு வந்துட்டு ஐந்து லட்சம், ஒரு ஒரு குழந்தைக்கு ஐந்து லட்சம் அப்படின்ற வீதத்தில் இரண்டு குழந்தைகள் வரைக்கும் மேக்ஸிமமாக டென் லேக்ஸ் வரைக்கும் வந்துட்டு இந்த பேங்க்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த மேரேஜ் எக்ஸ்பென்சஸ்க்கான ஒரு இப்போ இது ஹெல்ப் மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் அதே போல் ஹையர் எஜுகேஷனுக்கான அசிஸ்டன்ஸும் பத்து லட்சம் வரைக்கும் அந்த அதாவது அந்த அரசு ஊழியனுடைய குழந்தைகளுக்கு வழங்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சில சலுகைகள் எல்லாமே வழங்கப்பட்டிருக்கு, சரிங்களா? இதை ஏன் வந்துட்டு நான் அவேர்னஸ் இல்லாத அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன், இது கடுமையான வார்த்தையாக கூட இருக்கலாம். எதற்காக அப்படின்னா, நிறைய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கள் நம்ம பார்க்க முடிஞ்ச செய்தி என்ன அப்படின்னா, அதாவது இந்த சலுகையை வந்துட்டு அவர்கள் ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையில் பார்க்குறாங்க. என்ன என்ன காரணம்னா, ஒரு அரசு ஊழியர் வந்துட்டு அவர் இறந்தால் தான் சலுகை கிடைக்குமா, அவர் அவருடைய காலத்தில் கிடைக்காதா அப்படின்ற மாதிரியான ஒரு சில கருத்துக்கள் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ ஆக்சுவலாக இப்போ இருக்கக்கூடிய காலத்தில், இப்போ இருக்கக்கூடிய காலச்சூழலில் நம்ம அனைவருக்குமே வந்துட்டு ஒரு டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸோ அல்லது பர்சனல் ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கட்டாயம். நிறைய அரசு ஊழியர்கள் கண்டிப்பாக நீங்களே எடுத்திருப்பீங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஸோ சாதாரணமாக ஒரு ஒரு முப்பது வயது நிரம்பி இருக்கக்கூடிய அல்லது ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது வயது இருக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய அதாவது வேலையில் ஜாயின் பண்ண உடனே ஒரு டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸோ அல்லது பர்சனல் ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் எடுக்கிறார் அப்படின்னா, குறைந்தபட்சம் அவருடைய பணிக்காலம் முடிவரை வரைக்கும் அறுபது வயசு வரைக்கும் எடுக்கிறார் அப்படின்னா அவர் ஆண்டிற்கு குறைந்தபட்சமாக எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்குமான ப்ரீமியம் கண்டிப்பாக செலுத்தணும். அதுவும் இந்த ப்ரீமியம் அப்படின்றது ஸ்டாண்டர்டாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது வந்துட்டு மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒரு பர்சனல் ஆக்சிடென்டல் கவரை, அதுவும் குறிப்பாக ஒன் குரோர் வரைக்குமான அந்த பர்சனல் ஆக்சிடென்டல் கவரை எந்த விதமான கூடுதல் கட்டணமே இல்லாமல் வங்கிகள் மூலமாக அரசாங்கம் வழங்குறதுக்கு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். அண்ட் இதோட கூடுதலாக இதில் அதாவது நார்மல் டெத்துக்கு டென் லேக்ஸ் வரைக்குமான கிளைமும் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலச்சூழலில் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு மனிதனுடைய அதாவது வாழ்நாள் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. அண்ட் இதில் பர்சனல் ஆக்சிடென்டல் இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இப்போ அப்பாயின்மெண்ட் ஆகக்கூடிய பெரும்பாலான அரசு ஊழியர்கள் அனைவருமே சிபிஎஸ் அப்படின்ற ஒரு திட்டத்தில் தான் வந்துட்டு இப்போ அப்பாயின்மெண்ட் ஆகிறாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிபிஎஸ் திட்டத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு அரசு ஊழியர் ஓய்வு பெற்றாலோ அல்லது வந்துட்டு அவர் இறந்தாலோ அடுத்த நாள்லேருந்தே அவருக்கு அரசாங்கத்துக்கும் அவருக்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் கிடையவே கிடையாது. அதாவது அரசாங்கம் அவருக்கு வழங்க வேண்டிய அந்த சிபிஎஸ் தொகையை தவிர்த்து வேறு எந்த விதமான சலுகையும் அவங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. ஈவன் கிராஜுவிட்டி கூட அந்த சிபிஎஸ் எம்ப்ளாயி கிடையாது அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர் ஒரு பணிக்காலத்திலேயே இறந்தாலோ அல்லது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்டல் இந்த மாதிரியான ஒரு க கடுமையான சூழல் அவர் இறந்து இறக்க நேரிட்டாலோ அட்லீஸ்ட் இந்த மாதிரியான கவரேஜாவது வந்துட்டு அந்த சிபிஎஸ் இருக்கக்கூடிய ஊழியருக்கு கிடைக்கணும் அப்படின்றது உண்மையிலேயே ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இதை நிறைய அரசு ஊழியர் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு மாறுபட்ட கோணத்தில் பாரு பார்க்கறதுனால தான் வந்துட்டு அதை நான் வந்து அவேர்னஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் ஒருவேளை நீங்கள் க இது இதனால் என்ன பெனிஃபிட் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி நினச்சி நீங்கள் இன்னும் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் உங்கள் அக்கௌண்ட்டை மாற்றாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து உடனடியாக உங்களுடைய அந்த சேலரி அக்கௌண்ட்டை அந்த பேக்கேஜ், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் சொல்லக்கூடிய அந்த பேக்கேஜுக்கு மாற்றிக்கோங்க. ஸோ அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு ஏழு பேங்க்குகளை மட்டும்தான், State Bank, Indian Bank, Indian Overseas Bank, Axis Bank, Bank of Baroda, Union Bank of India மற்றும் கனரா பேங்க், இந்த ஏழே ஏழு வங்கிகளில் மட்டும்தான் வந்துட்டு இந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்க இருக்குது. ஸோ ஒவ்வொரு வங்கியிலையும் என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றப்ப தான் ஒரு டீட்டெயில்டு பிடிஎஃப் இருக்குது. தேவைப்பட்டால் நான் வீ வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், அதையும் நீங்கள் கோத்ரூ பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வங்கிகளிலும் ஒரு சில மாறுபாடுகள் இருக்கலாம், அதாவது பெரும்பாலும் சேமாக தான் இருக்கும். ஒரு சில விஷயங்களை ஃபார் எக்ஸாம்பிள் ஏற்கனவே சொன்னது போல் அந்த ஒரு பெர்மனன்ட் டிசபிலிட்டியில் வந்துட்டு ஒரு சில வங்கியில் ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் கவரேஜ் கொடுக்குறாங்க, ஒரு சில வங்கியில் எயிட்டி லேக்ஸ் வரைக்கும் கவரேஜ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்குமே தவிர மற்றபடி நீங்கள் இதுக்காக வந்துட்டு ஒரு புது அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏற்கனவே நீங்கள் எந்த வங்கியில் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதே வங்கியில் போயிட்டு உங்களுடைய தேவையான ஆவணங்கள், ரெக்வஸ்ட் ரெக்வஸ்ட் லெட்டர், உங்களுடைய தற்போதைய பே பில், லாஸ்ட் மந்த்துக்கான பே பில்லு அண்ட் உங்களுடைய எம்ப்ளாயி ஐடி கார்டு இருக்கும். இது எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணி உங்களுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்னுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்துட்டு அதாவது ஏற்கனவே வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கும் கூட இந்த பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனைத் தொடர்ந்து தற்போது ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கும் நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கிறது அப்படின்றது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். அதாவது நம்ம அரசு ஊழியருடைய நலனுக்காக, ஆசிரியர்களுடைய நலனுக்காக என்ன விஷயம் அரசாங்கம் செய்தாலும் கண்டிப்பாக நம்ம வரவேற்கணும். அதிலும் குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய சிபிஎஸ் எம்ப்ளாயிஸுக்கு இந்த திட்டம் நிச்சயமாக வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இது இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.